கடன் தொல்லையோடு கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியோடு இன்றைக்கு ஆவியானவர் பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னை மூடி மறைத்து கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட அவர் பேசுவாராக. இப்போது உங்கள் குடும்பத்தில் கடன் என்கிற ஒரு பிரச்சனை, அதாவது தலைவலியிலே பெரிய தலைவலி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லை என்கிற தலைவலி தான் மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. கடனை வாங்கிட்டு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அது நல்லாவே தெரியவா புரியும். செல்வத்தோடு, நல்ல வசதி வாய்ப்புகளோடு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல கை நிறைய சம்பளத்தோடு இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்ட ஜனங்களுடைய கஷ்டம் தெரியாது. கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டத்துடைய வலி வேதனை புரியும். இப்போது கடன், இந்த கடன் எப்போ தான் அடையும், எப்போ தான் தீரும்? கடன் என்கிற ப்ராப்ளத்தால் என்னோடய குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ஜனங்க இன்றைக்கி கடன் தொல்லையில் மாட்டிக்கின்னு அழுது கொண்டு இருக்கிறாங்க. அவளை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி அவர்களுக்காக ஜப உதவி செய்யக்கூட இன்றைக்கி யாருமே கிடையாது. இந்த பாதிப்பில் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் என்னை கொண்டு பேசுகிற இந்த சத்தியம் ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும், மனதைரியத்தை தரும். ஓகேங்களா? இப்போது இந்த தேவ செய்தியை பார்க்குற, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு இந்த கடன் என்கிற பிரச்சனை இருக்கலாம். ஒரு சின்ன கடன் வாங்க போனீங்க, இப்போ அது பெரிய கடமாயிடுச்சு. வட்டிக்கு மேலே வட்டி கட்டிக்கின்னு இன்றைக்கி கண்ணீரோடு நீங்கள் இருக்கிறீங்க. என்ன தான் செய்கிறது தெரில, எப்போ கடன் அடையும், எப்போ கடன் முடியும், அதிலேருந்து எப்போ விடுதலை கிடைக்கும், என்னால் முடியல, எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு கொடுத்து உதவி செய்ய யாருமே கிடையாது, நானும் எவ்வளோ ஜெபிக்கிறேன், எவ்வளோ ஆண்டவரை தேடுறேன், இதிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். ஏசப்பா உங்கள் கண்ணீரை துடைப்பார். நீங்கள் அவரை மாத்திரம் விசுவாசிங்க. நீங்கள் இனிமேல் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பொருத்தனையோடு ஆண்டவர்கிட்ட நெருங்குவாங்க. ஏசப்பா, இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன், எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, தூக்கம் இல்லை ஆண்டவரே, கடன் தொல்லையிலிருந்து ஏசப்பா எனக்கு ஒரு நிரந்தர விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்கள் அப்படியே கண்ணீரோடு கேட்கணும். இப்போ நீங்களே சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் எந்த ஆசீர்வாதமாவது இருக்குதா?
அரிசிக்கு கஷ்டப்படுறீங்க, எண்ணெய்க்கு கஷ்டப்படுறீங்க, பால் பாக்கெட்டுக்கு கஷ்டப்படுறீங்க. சில சமயம் ஒரு டீ போட்டு கொடுக்கலான்னா கூட பால் பாக்கெட்டு வாங்க காசு இல்லை, சர்க்கரை இல்லை, டீ தூள் இல்லை, எவ்வளோ வேதனைப்படுறீங்க நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் கடன் வாங்குறதால தானே இந்த பிரச்சனை ஆச்சு. முன்னொரு காலத்தில் உங்கள் வீட்டில் அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு எல்லாமே மிகுதியாக இருந்தது. நீங்கள் ஒரு பத்து பேருக்கு உதவி செய்கிற நல்ல நிலைமையில நீங்கள் இருந்தீங்க. இப்போ நீங்கள் கடன் வாங்குனதால ஒட்டுமொத்த பொருளாதாரமும் ஆசீர்வாதமும் உங்கள் வீட்டை விட்டு அப்படியே தொச்சின்னு போயிடுச்சு. இப்போ உங்கள் கையில் காசு இல்லை, பண உதவி செய்யும் யாரும் இல்லை. நீங்கள் யாருக்கிட்டையாவது பண உதவி கேட்டாலும் உதவியும் கிடைக்க மாட்டேன். அப்படியே அழுதுன்னு இருக்கிறீங்க. இரவெல்லாம் தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை. மேலும் கடன்காரனை நினச்சி ரொம்ப ரொம்ப பயந்து கொண்டு இருக்கிறீங்க. கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்கிறது? ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பொய் சொல்லி அவனை சமாளித்தோம், இதனால் என்னுடைய மனசு வர சரியில்லை. இப்போ மறுபடியும் கடன்காரனுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? ஏதாவது பொய்யை சொன்னால் கூட அவன் நம்பணுமே என்கிற சிந்தையோடு கூட இந்த பிரசங்கத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளாக நீங்கள் இருப்பீங்க. ஒருவேளை சின்ன தொழில் செய்கிறவங்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது பெரிய தொழில் செய்கிறவங்களாக நீங்கள் இருக்கலாம். வியாபாரத்தில் நஷ்டப்பட்டு உங்கள் உங்களுடைய வருமானம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு ஒன்றுமே இல்லை, சாப்பாடு கூட வழி இல்லை, என்னுடைய பைக்குக்கு பெட்ரோல் போடலான்னு கூட என்கிட்ட காசு இல்லை, எல்லா பக்கம் எனக்கு கஷ்டம், நெருக்கடி, என்னுடைய வாழ்வாதாரமே செத்து போச்சு அப்படின்னு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் இன்றைக்கி ரொம்ப பேர் துக்கத்தோடு இருக்கிறார். பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சுக்கின்னு ராஜா போல் வாழ்ந்தவங்களாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார். இப்படி பொருளாதார கஷ்டத்தில், கடன் தொல்லையில், தொழிலை நஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்ல தான் கர்த்தர் என்னை நியமிச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வீடு கட்டந்தால கடன். சில பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த வீடு வாசலை கட்டிட்டு ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறாங்க. ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு ஒரு வீடு கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் ஒரு நியாயமான கடன். அதாவது நான் யூடியூப்பில் ஏற்கனவே ஐம்பத்தஞ்சு மெசேஜ் பேசியிருக்கிறேன். என்னுடைய சேனலுக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் ஐம்பத்தஞ்சு எபிசோடை பார்த்தீங்கன்னா, ஒரு நியாயமான கடன் வாங்கியிருந்தால் அந்த கடன் அடைக்க ஏசப்பா வழிவாசலை திறப்பார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
பொதுவாக ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே சொன்ன ஒரு வீடு வேணும். வீடு கட்டுறதுக்காக நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அது கர்த்தருடைய பார்வையில் ஒரு நியாயமானது. அதை அடைக்க ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். ஓகேங்களா? இப்போ பிள்ளைகளை படிக்க வைக்க நீங்கள் கடன் வாங்கியிருக்கலாம், அது கூட தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அதை கட்டவும் ஏசப்பா உங்களுக்கு வழி திறப்பார். அடுத்தது, மனுஷனுக்கு கடன் எப்படி ஏற்படுதுன்றது உங்களுக்கு விளக்குறேன். பிள்ளைகளுக்கு கல்யாண காட்சி பண்ணோன்னா ஒரு சுமாராக சிம்பிளாக ஒரு கல்யாணம் பண்ணால் கூட ஒரு பத்து லட்சமாக அது வேணும். யாரும் கையில் காசு வச்சுக்கின்னு கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. அது பெண் வீடாக இருக்கட்டும் அல்லது பையன் வீடாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கஷ்டம், பொருளாதார நெருக்கடி இருக்கிறதால வேறு வழியில் கல்யாணம் பண்ணி தான் ஆகணுன்றதுக்காக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நோட்டீஸ் அடிச்சிடறாங்க. கையில் காசு இருக்காது. இதுக்காக கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு கடத்தெல்லாம் அடைக்க ஏசப்பா உதவி செய்வார். ஓகேங்களா? அடுத்தது, சின்ன பிஸ்னஸ்லேருந்து பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கடன் சுமைகள் ஏற்படும். ஏன்னா வியாபாரம்னு போயிட்டாவே அது பெட்டி கடை வியாபாரமாக இருக்கட்டும், டீ கடை வியாபாரமாக இருக்கட்டும், பூக்கடை வியாபாரமாக இருக்கட்டும், அது எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், பழக்கடை வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது ஸ்நாக்ஸ் விற்கிறவங்க, இந்த முறுக்கு எல்லா வகையான இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த வியாபாரமாக இருக்கட்டும், எந்த வேறு வியாபாரமாக இருந்தாலும், பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் கடை வாங்கி தான் அந்த வியாபாரத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு மனுஷன் தள்ளப்படுறான். ஸோ இது எல்லாத்துக்கும் பண புழக்கம் இல்லை, வருமானம் கிடையாது, மனுஷன் கண்ணீரோடு இருக்கிறான். அப்போது எப்போ தான் இந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்லி நீங்கள் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு இருப்பீர்களானால் உங்களுடைய நியாயமான கடனை அடைக்க ஏசப்பா உங்களுக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறார். ஓகேங்களா? ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்தில் நீங்கள் ஒரு விதவி கவனிங்க. அவள் ஒரு விதவி, அவளுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவளுடைய புருஷன் வந்து இறந்து போயிடுறார். இப்போது அந்த விதவி புருஷனோடு இருக்கும்போது குடும்ப செலவுக்காக நியாயமான கடத்தை வாங்கியிருக்கிறார். இந்த கடத்தை அடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விதவியுடைய அந்த ஸ்திரியுடைய கணவர் வந்து இறந்து போயிடுறார். இப்போது இவ கொஞ்ச காலம் அந்த கடன்காரங்களுக்கு பதில் சொல்கிறா. இவளால் அந்த கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியல. ரொம்ப அவங்க நெருக்கடி ப்ரெஷர் கொடுத்ததால் எலிசா என்ற ஊழியக்காரர்கிட்ட வந்து அவ முறையிடுறா. இது போல் எங்கள் வீட்டுக்காரர் ஆண்டவருக்கு பயந்து நடந்தார், அவர் நீதிமானாக இருந்தார், அவர் கடன் வாங்கி இறந்து போனார், உங்களுக்கே தெரியும். இப்போது கடன் என்கிற பிசாசு கட்டு எங்கள் வீட்டில் இருக்குது, இதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும்னு சொல்லி அப்படியே கண்ணீரோடு எலிசாவை தேடி வந்து இந்த இடத்துல ஒரு விதவி அழுறா. நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களானால் இந்த சத்தியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த சரித்திரம் வந்து பைபிளில் ஏன் எழுதப்பட்டிருக்கு என்பதை கடன் சுமையோடு இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, இந்த வேத பகுதியை கர்த்தர் உனக்கு தான்பா வச்சிருக்கிறாரு. என் அன்பு சகோதரி, உனக்காக தான்பா, உனக்காக தான்மா ஆண்டவர் இந்த வேத பகுதி வச்சிருக்கிறாரு. இதில் ஒரு ஏழை விதவியுடைய கண்ணீர் அப்பா தொடச்சி அவளுடைய கடன் தொல்லையை அடைச்சி அவளுக்கு மறுவாழ்வு ஆண்டவர் தந்து அவளை சந்தோஷப்படுத்தியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, கடன் தொல்லையிலிருந்து ஏசப்பா உனக்கு விடுதலை தர மாட்டாரா என்ன? நீ ஆண்டவர்கிட்ட முறையிடணும், ஊழியக்காரர்கிட்ட முறையிடணும். கடன் என்கிற ப்ராப்ளத்தை உனக்குள்ளேயே நீ மறைச்சி வச்சிக்கூடாது. அதில் இன்னும் உனக்கு பயத்தையும் திகிலையும் உண்டாக்கும். ஒரு சில பேர் கடன் வாங்குறத கணவனுக்கு சொல்ல மாட்டாங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டாக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு சில சகோதரர்கள் கடன் வாங்குறத மனைவிக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் இதுக்கு பயங்கரமான பயத்தையும் திகிலையும் உண்டாக்கும். மேலும் சில விசுவாசிகள் குடும்ப கௌரவத்துக்காக தங்களுடைய கடன் சுமையை யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. இந்த வேத பகுதியில் ஒரு விதவி பொறுத்து பொறுத்து பார்க்குறா. கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியல, பிரச்சனையை சமாளிக்க முடியல. தன் வேதனையை ஊழியக்காருக்கு வந்து அவர் தெரியப்படுத்துகிறார். தன்னுடைய மனசில் இருக்கிற எல்லா வேதனையும் கண்ணீரோடு எலிசா கிட்ட வந்து, இது போல் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார், கடன் கொடுத்தவங்க என்னோடய ரெண்டு ஆம்பளை பிள்ளைய அடிமை பிடிக்க வந்துட்டாங்க. யோசனை பண்ணி பாருங்க. இந்த இடத்துல விசுவாசத்தை எலிசா வந்து அந்த விதவிக்கு சொல்லி கொடுக்குறார். ஏம்மா, உங்கள் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க, என் வீட்டில் ஒரு குடம் எண்ணெய் இருக்குது அப்படின்னு அந்த அம்மா பதில் கொடுக்குறாரு. இப்போ எலிசா சொல்கிறாரு, நீ போய் உன்னுடைய வீட்டை சுற்றி வெறும் காலி பாத்திரத்தை கேட்டு வாங்க, கேட்டு வாங்கி வீட்டுக்குள்ளே போ, உன் பிள்ளைகளோடு உட்காந்து ஜெபம் பண்ணு, உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குடம் எண்ணெயில் இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து மற்ற காலி பாத்திரத்தில் அந்த எண்ணெயை வார்த்து நீ வந்து அதிசயத்தை பார்ப்ப அப்படின்னு சொல்லி எலிசா அந்த ஸ்திரீ வீட்டுக்கு அனுப்புகிறார். இப்போ இந்த வேத பகுதியில் அந்த அம்மா எலிசா சொன்னதை அப்படியே பின்பற்றி விசுவாசத்தோடு ஜபத்தோடு அயல் வீட்டுக்காரர்கிட்டலாம் காலி பாத்திரத்தை கேட்டு வாங்கி வீட்டுக்குள்ளே போய் கிரியை செய்கிறாங்க. ஆண்டவர் அதிசயம் பண்ணி காட்டுறார். எல்லா காலி பாத்திரங்களும் அப்படியே எண்ணெயினால் நிரம்பி வழியுது. சந்தோஷம் உண்டாயுது அந்த அம்மாவுக்கு.
அந்த பெண்ணானவங்க என்ன செய்கிறாங்க, எலிசா கிட்ட மறுபடியும் வந்து, நீங்கள் சொன்ன மாதிரி அதிசயம் நடந்தது, இப்போ நான் என்ன செய்யணும்னு அந்த அந்த அம்மா கேட்குறாங்க. எலிசா சொல்கிறாரு, வசனத்தை வாசிக்கலாம், ஏழாவது வசனம். அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்போது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். பார்த்தீங்களா, ஆண்டவர் செய்கிற பெரிய அதிசயத்தை இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க. இந்த விதவைக்கு, இந்த ஸ்திரீக்கு, இந்த பரிசுத்தமும் விசுவாசம் நிறைந்த இந்த பெண்ணுக்கு ஆண்டவர் எப்படி அதிசயங்கள் செஞ்சு கடன் என்கிற சாபக்கட்டை உடைச்சி எப்படி சந்தோஷப்படுத்தி விடுவிச்சாரோ, இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, உங்களையும் ஆண்டவர் கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து உங்களை விடுவிப்பார். உண்மையிலே நீங்கள் அப்படியே கையை வச்சு உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும், எத்தனை லட்சமாக அந்த கடன் இருந்தாலும், நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்து மேலே அப்படியே நீங்கள் கை வைங்க, அப்படியே கண்ணீரோடு கதறுங்க. ஏசப்பா, நான் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நானும் என் பிள்ளைகளும் சாப்பிடணும், ஜீவனம் பண்ணணும், எனக்கு உதவி செய்யுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு வழிகாட்டுங்க. அப்படியே கண்ணீரோடு தேவ சமூகத்தில் என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, உன்னுடைய கடன் சுமைக்காக நீ ஜெபிக்கிற நேரம் இதுமா. இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் உங்களுடைய கடன் சுமைக்காக நீங்கள் ஜெபிக்கிற நேரம் இதுதான். இந்த நேரத்தை விட்டால் வேறு நல்ல நேரம் கிடைக்காது. நீங்கள் முழங்கால் போடுங்க, உங்கள் கையை இப்படி காட்டுங்க ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நீங்கள் தான் எனக்கு ஏதாவது அதிசயம் பண்ணணும், உங்களை தான் நான் நம்பியிருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை தூக்கி விட யாரும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொத்து கூட சேர்த்து வைக்கலை, எங்கள் அப்பாவுடைய அம்மா அப்பா, எங்கள் தாத்தா பாட்டி கூட எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, எனக்கும் நல்ல வேலை இல்லை, வருமானம் இல்லை, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் கடன் வாங்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு இந்த கடத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க. ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் நான் இப்போது இந்த சத்தியத்தை ஃபாலோ பண்ணேன். இப்போ யூடியூப்பில் பாஸ்டர்னு சொல்லின்னு இருக்கிறாரு, ஏசப்பா உங்களுக்கு விடுதலை தருவார், நீங்கள் ஜெபிங்கன்னு சொல்லின்னு இருக்கிறாரு, நானும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்படியே மனதுருகி ஆண்டவர் சமூகத்தில் விடுதலை கேட்குற உங்களை சந்திக்க ஏசப்பா இன்னைக்கு வந்திருக்கிறேன். உங்கள் கண்ணீரை அவர் துடைப்பார், உங்கள் வேதனை ஆண்டவர் மாற்றுவார். கண்ணீருக்கும் உபத்திரத்துக்கும் நிந்தைக்கும் கஷ்டத்துக்கும் ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். நீங்கள் நியாயமான கடன் வாங்கியிருந்தால் கர்த்தர் நீதியான காரியத்தை உங்களுக்கு செய்வார். நீங்கள் தேவையில்லாத கடன், ஒரு சில பேர் தேவையில்லாத கடத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஆன்லைனில் ஒரு விளம்பரம் பார்க்குறாங்க. அந்த ஆன்லைனில் அவங்க விளம்பரம் பார்த்துட்டு தங்கக்கிட்ட இருக்கிற பணம், பொருள், தங்கம், வெள்ளி எல்லாத்தையும் விற்றுட்டு ஆன்லைனில் பணம் கட்டு, நிறைய ட்ரேடிங் கிடைக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டோட அதிகமாக லாபம் கிடைக்கும்னு சொல்லி ரம்மி விளையாடுறாங்க. ஆன்லைனில் போயிட்டு சூது விளையாடுறாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை கிடைக்காது. ஆனால் மனம் திரும்பினா ஆண்டவர் விடுதலை கிடைப்பார். நான் ஆன்லைனில் ஆண்டவரை விளையாடிட்டேன், பணம் போயிடுச்சு, நஷ்டமாயிடுச்சு, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் அனுமதி இல்லாமல் ஜெபம் இல்லாமல் அந்த தப்பை செஞ்சிட்டேன்னு சொல்லி ஆன்லைனில் பணத்தையும் பொருளும் இழந்தவங்க ஏசப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கும் ஆண்டவர் விடுதலை தருவார். ஆனால் நூற்றில் தொண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டினதால கடன், கல்யாணம் பண்ணதால கடன், எஜுகேஷனுக்கு கடன், தொழிலை நஷ்டப்பட்டு கடன் சுமையோடு இருக்கிறார். இவங்களுடைய நியாயமான கடன் சுமையை கர்த்தர் இன்னைக்கு கேட்டு விடுதலை தருவார். இப்போ எலிசா காலத்தில் ஒரு விதவை வந்து கடன் வாங்கி தன்னுடைய கணவர் இறந்து போனார், என் பிள்ளைகள் அடிமையை பிடிக்க வந்தாங்க, நான் என்ன செய்யணும்னு அந்த விதவை வந்து எலிசா கிட்ட கேட்குறார். இப்போ எலிசா நினச்சிருந்தா, நீ உங்கள் வீட்டுக்காரும் கடன் வாங்குறது தப்பு, ஆண்டவர் அந்த கடத்தை அடைக்க முடியாது, அடைக்க மாட்டார், போமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எலிசா அப்படி சொல்லலை. நீங்கள் வாங்குனது நியாயம்னு சொல்ல, நீங்கள் வாங்குனது தப்புன்னு சொல்ல, கடத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையே அப்பா தருவார், உன் வீட்டில் இருக்கிற எண்ணெயை வச்சு நீ கடனை அடைப்ப, நான் சொல்கிற மாதிரி செய்யி, வீட்டை சுற்றி காலி பாத்திரம் வாங்கு, போய் ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் வருமானத்தை கொண்டே உன்னை ஆசீர்வதித்து கடன் தொல்லையிலேருந்து உனக்கு விடுதலை தருவார் என்கிற சொல்யூஷனை தான் எலிசா வந்து அந்த விதை கொடுத்தார். அதே மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, கொலை குத்தம் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்ல வரல. கடன் தான் வாங்கினீங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிச்சா கொடுத்துருப்பாருங்க. இது எதுக்கு பயந்துன்னு இருக்கிறீங்க? இரவெல்லாம் தூங்க முடியல, சாப்பிட முடியல, கடங்கானுக்கு பதில் சொல்ல முடியல, நில குழஞ்சி போகிறீங்க. அதனால் புண்பட்ட உங்கள் இருதயத்துக்கு ஆண்டவர் மருந்தாக இருப்பார். நீங்கள் தேவையெல்லாம் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, விசுவாசத்தை விடாதீங்க. நீங்கள் அப்படியே இந்த ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துக்குள்ளும் ஒப்பு ஒத்துருங்க. ஏசப்பா, என் கடன் அடையணும் ஆண்டவரே, எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும், நீங்கள் தான் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அழுது ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு நீங்கள் விழுந்துருங்க. கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். உண்மையிலே சொல்கிறேன், ஏசப்பா உங்களை அப்படியே தூக்கி எடுப்பார். மகளே கலங்காதே, மகனே கலங்காதே, உனக்கு நான் அதிசயம் பண்ணுறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு அதிசயம் காட்டுவார். பாருங்க, இதில் சந்தோஷமான ஒரு வார்த்தையை வாசிக்கிறேன். அப்போது அவள், நீ போய் அந்த எண்ணெய் விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீ உன் பிள்ளைகளும் ஜீவன் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா ஏசப்பா எப்படி ஆசீர்வாதம் தரார்? கடன் அடையுது, மீதி இருக்குது, சாப்பிட்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. எப்படி ஆண்டவர் ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறான்னு பாருங்க. அதே போல் நீங்கள் கடனை கட்டுவீங்க, கடனை தீர்ப்பீங்க, கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை ஏசப்பா தருவார். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். மீதியான துணிக்கைகளை அப்பா உங்களுக்கு தருவார். நீங்கள் பத்து ஏழைகளுக்கு, பத்து விதவைகளுக்கு, உங்ககிட்ட உதவி கேட்குறவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் பிளெஸ்ஸிங்கை தருவார். அதனால் நம்பிக்கையை இழந்து போகாதீங்க, விசுவாசமாக இருங்க. அப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வார். நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் வாசித்து ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களுடைய கடன் உங்கள் சாபக்கட்டை உடைப்பார். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக ஆசீர்வாதமாக மாறும். உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஏசப்பா தருவார். கடன் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக தலை நிமிர்ந்து உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் நடப்பீங்க. இனி நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா பிஸ்னஸ், எல்லா வேலைகளிலும் பரலோகத்தின் தேவனானவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த சத்தியத்தை நான் நிறைவு செய்கிறேன். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள்லாம் என்னுடைய சொந்த சகோதரிகளாய் சொந்த சகோதரனாக இருக்கிறதால உங்களை மனதாக நான் வாழ்த்துறேன். நீங்கள் ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஓகேங்களா? வேதனைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு. உங்களுக்கு அதிசயம் பண்ணுவார். God bless you. Praise the Lord. Amen.